அல்லாஹ் கூறுகின்றான், யார் பகலின் ஆரம்பத்தில் எனக்காக இரண்டு ரக்காத்துக்கள் தொழுகிறார்களோ அவர்களுடைய அன்றைய நாளினுடைய அனைத்து விடயங்களையும் நான் பொறுப்பேற்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் தான் இந்த லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான சகோதரர்கள் லுஹாவுடைய நேரம் எப்பொழுது என்று கேட்கிறார்கள். லுஹாவுடைய நேரம் ஆரம்பமாகின்றது, அதாவது சூரியன் உதயமானதிலிருந்து ஒரு அரை மணித்தியாலம் கழித்ததிலிருந்து லுஹருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரம் லுஹாவுடைய நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் லுஹாவுடைய அந்த இரண்டு ரகாயத்துக்களை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி.